தில்லைவாழ் மக்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த தீபாவளி திருநாளில் எல்லாருமே, தீபாவளி திருநாள் என்பது ஒளி பொருந்திய ஒரு நன்னாள் இந்த நாள். இந்த நாளில் வந்து நாம் எல்லாமே எல்லோருமே குடும்பங்களோட நம்மளுடைய சொந்த பங்களோட சொந்த பந்தங்களோட சேர்ந்து இந்த தீபாவளி திருநாளை நாம் எல்லாம் கொண்டாடணும். இதற்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, இந்த தீபாவளி திருநாள் என்பது மகிழ்ச்சியோட எல்லாரோட சேர்ந்து கொண்டாடுறதா மிக ஒரு முக்கியமான ஒரு உன்னதமான விஷயம் அது. அதை எல்லாரும் நாமெல்லாம் கடைபிடிச்சாலே ரொம்ப ஒரு பெரிய விஷயம் அது. என்ன காரணம்னா, நம்ம இந்தியா வந்து ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு கழகம் மாதிரி அது. இந்த கழகத்தில் நாம் எல்லாம் ஒரு கூட்டாவே இருந்து பழகி எல்லாருமே எல்லா தருணத்திலையுமே எந்த விதமான காழ்ப்புணர்ச்சி இல்லாம எந்த விதமான கோபதாபங்கள் இல்லாமல் இந்த உலகத்தை நாம் ஒட்டுறவோட பழகணுன்றதான் என்னுடைய கருத்து. அது தீபாவளி அன்னைக்கு காலைல எழுந்து எல்லாரும் நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி அவங்கவுங்க வீட்டு கலாச்சாரப்படி அவங்கவுங்க பழக்கப்படி அவங்கவுங்க குலதெய்வங்களை வணங்கி பெரியவர்களுக்கு முதல்ல நமஸ்கரிச்சு அவரிடத்துல நல்ல ஆசை பெற்று அதன் பின்பா அதன் பின்பு கோயிலுக்கு போய் நம்ம நடராஜர் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள், தலை தீபாவளி கொண்டாடுறவங்க, புது மாப்பிள்ளை பெண்கள்லாம் அவங்கவுங்க மாமியார் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு நல்ல விதமான ஆசீர்வாதங்கள்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாம் வரணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி திருநாளில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, எல்லாரும் சொல்றதுதான், நானும் சொல்றேன், அதை கேட்டுங்க. வெடியை ரொம்ப ஜாக்கிரதையா வெடிக்கணும் எல்லாருமே. குழந்தைங்க கிட்ட சொல்லுங்க, நீங்க கொஞ்சம் மெனக்கெடுங்க. குழந்தைங்க கிட்ட கையை உட்காந்து இந்த கம்பி மத்தாப்பா இருக்கட்டும், தரச்சக்கரமா இருக்கட்டும், புத்துவானமா இருக்கட்டும், கிட்ட கிடந்து சொல்லி நல்ல விதமா வெடிச்சு கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை கூட்டு குடும்பத்தோடு இருந்து நல்ல விதமா எல்லாரும் இந்த தீபாவளியை எப்போதும் கொண்டாடணும். நடராஜாவை போய் எல்லாரும் பார்த்து தரிசனம் பண்ணி நடராஜ பெருமானுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா எல்லா மக்களுக்கும் கிடைக்க வேண்டியது. இந்த தில்லைவாழ் மக்கள் என்னைக்கும் நல்லா இருக்கணும். எல்லாரும் எல்லா விதமான நலன்கள் பெற்று சௌக்கியத்தோட வாழணும்னு பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறேன். வணக்கம்.